Vethas Ragam ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைய பதிவில் காண இருப்பது திருப்புகழ். ஸ்தலம் பழமுதிர்சோலை.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி அயனெனவாகி அரியனவாகி அரனெனவாகி அவர் மேலாய் இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இருநிலமீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும், எனது முன்னோடி வரவேணும். மகபதியாகி மருவும் வலாரி மகிழ்களி கூரும் வடிவோனே. வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ்கதிர் காமம் உடையோனே. செககண சேகு தகுதிமி தோதி திமியென ஆடு மயிலோனே. செககண சேகு தகுதிமி தோதி திமியென ஆடு மயிலோனே. திருமலிவான பழமுதிர்சோலை மலைமிசை மேவு பெருமாளே. இருநிலமீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும், எனது முன்னோடி வரவேணும், எனது முன்னோடி வரவேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி.